வணக்கம் நட்புகளே. தொடர்ச்சியாக நம்ம வந்து ஸ்கூல் யூனிஃபார்முடைய வீடியோஸ்கள் எல்லாமே போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்முடைய பேண்ட், கவர்மெண்ட்டு ஸ்கூல் யூனிஃபார்மில் உள்ள ஒரு பேண்ட்டு தொடர்ச்சியாக நம்ம சேனல் பாருங்கள். இது வரைக்கும் கோட்டு எல்லாமே போட்டிருக்கோம், வி கோட்டு எல்லாம். அடுத்து இந்த காலர் சைனீஸ் நெக் வச்ச கோட்டு நிறையா வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. அடுத்த தொடர்ச்சியாக வந்து அது எல்லாமே போடுவோம். ஸ்கர்ட்டு, யூனிஃபார்ம் எல்லா உடைகளுமே நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்டு தான் இருக்கிறோம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மோட பேண்ட் எப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. தொடர்ச்சியாக நம்முடைய ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறுங்க. பத்தாவது பேட்சுக்கான ப்ளவுஸ் கோர்ஸுக்கான முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. அதுக்கு முன்பாக ஒரு ஃப்ரீ கிளாஸ் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூனிஃபார்ம் இது போன்ற யூனிஃபார்ம் உடைகளை மட்டும் கற்றுக்கிறதுக்காக ஒரு மூன்று நாள் பயிற்சி வகுப்பு அறிவிச்சிருந்தோம். அதற்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முன்பதிவும் பண்ணிக்கோங்க. அந்த பேண்ட் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ அந்த பேண்ட்டை கட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு மேலே இடுப்பு பகுதியில் வந்து துணி கரெக்டாக வச்சு இந்த துணியெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்டிச்சிங் பெல்ட் ஜாயின் பண்ண ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய ஒரு ஹாஃப் இன்ச்சு. பேண்ட்டினுடைய ஹைட்டு வந்து முப்பத்தி எட்டரை. இங்கே ஒன் இன்ச்சு பெல்ட்டுக்கு ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு வரும். ஒன் இன்ச்சு மேலே கழித்து ஃபஸ்ட்டு மார்க்கில் கழித்து பேண்ட்டினுடைய ஹைட் எடுத்துருக்கேன் முப்பத்தி எட்டரை. ப்ளஸ் நம்ம இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சு பெல்ட்டு கீழே பாட்டம் தைக்கிறதுக்கு. இப்போ ஹைட்டு வந்து முப்பத்தி எட்டரை, அதில் பாதி பத்தொம்போதே கால், இருபதே கால், இருபத்தி ஒன்றே கால், ரெண்டு இன்ச்சு ப்ளஸ்ஸு. இப்போ ஃபோர்க்கு வந்து ஒன்பது இன்ச்சு ஃபோர்க்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து கால் இன்ச்சு சேர்த்தே வச்சுக்கிறோம். ஏன்னா இங்கே ஃப்ரண்ட்டில் ஃபோர்க்கில் மைனஸ் ஆகும். கால் இன்ச்சு சேர்த்து வச்சுட்டோம். ஒன்பதே கால் இன்ச்சு ஃபோர்க்கு வந்து வச்சுருக்கோம். இப்போ அதை அப்படியே மார்க் போட்டுருக்கலாம். இங்கே ஃபோர்க்கிலேருந்து பன்னெண்டில் ஒரு பாகம், சீட்டோட அளவில் பன்னெண்டில் ஒரு பாகம், முப்பத்தோரு இன்ச்சு சீட்டு, ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் வச்சுருக்கேன். இதை அப்படியே மார்க் பண்ணிடலாம். இது சீட் லைன், இது ஃபோர்க்கு ப்ளஸ் தொடையினுடைய லைன், இது முட்டியினுடைய லைன், கீழே இங்கே பாட்டத்தோட லைன். இப்போ இங்கே ஓரத்தில் இருந்து தொடையினுடைய லூஸ் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு தொடையினுடைய லூஸ். அப்போ இங்கேருந்து பதினோரு இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணி பத்தே முக்கால். இந்த சீட்டு முப்பத்தொன்று, இங்கேருந்து ஏழே முக்கால் ப்ளஸ் ஒன்று, முக்கால் இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிறது வந்து ஃபோர்க்கு. இங்கேருந்து ஃபோர்க்கினுடைய இடம். இடுப்பு வந்து இருபத்தி ஆறரை. அப்போ ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஒரு இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இங்கே ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. ஸோ ஃபோர்க்கினுடைய இடம் இங்கேருந்து எடுத்துக்கணும். இது ரெண்டுக்கும் சென்ட்ரு பத்தே முக்கால், அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு. இங்கேருந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அஞ்சரை இன்ச்சு இருக்குது. இந்த அஞ்சு இங்கேருந்து அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அந்த அஞ்சரை இன்ச்சு இங்கே வச்சிடணும். சென்ட்ரு அஞ்சரை சென்ட்ரு, அஞ்சரை சென்ட்ரு, சென்டருடைய லைனு. இப்போ பாட்டம் பதிமூணு இன்ச்சு பாட்டம், மூணே கால் இந்த பக்கம், மூணே கால் இந்த பக்கம், ஆறரை. ஃபோர்க்கோட அளவு ரெண்டு இன்ச்சு இருக்குது. அதில் ஒன்று இன்ச்சு எடுத்துக்கணும். ஸோ இங்கே பாட்டத்தில் இருந்து இந்த ஒன்று இன்ச்சில் வைக்கணும். இதுக்கு நேரம் எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து ஏழே முக்கால், மூணே முக்கால் ஒன் பாயிண்ட் இருக்குது. ஏழே முக்காலுக்கு அரை பாயிண்ட் கம்மி. அதே மாதிரி இந்த சைடும் இங்கே மார்க் பண்ணிக்கணும் சைடில். இப்போ இங்கேருந்து இந்த சைடில் இந்த மார்க்கில் டச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். இங்கேருந்து இதை எடுத்துடணும். அதே ஷேப்பை அப்படியே இந்த பக்கம் எடுத்துடணும். இப்போ இங்கேருந்து அந்த சீட் பக்கத்தில் இந்த இடத்துல அந்த பெண்டு வந்து ரொம்ப இதாகாத அளவுக்கு இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து மேலே இந்த ஷேப் எடுத்துடணும். இப்போ இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கணும். கால் இன்ச்சு இங்கே கீழே இறக்கி இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் இங்கே கொடுத்துடணும். இங்கே அப்படியே வந்து இந்த மார்க்குக்கு ஒரு நூல் மேலே இருக்கிற மாதிரி இதை இங்கே பண்ணணும். ஸோ இப்போது பாக்கெட்டினுடைய அளவு ஒன்றே முக்கால் இன்ச்சு, இங்கே வந்து ஆறே முக்கால் இன்ச்சு. கிராஸ் பாக்கெட்டினுடைய மார்க் இங்கே பண்ணிக்கணும்.
இப்போ ஃப்ரண்ட் முடிஞ்சிருச்சு. இருபத்தி ஆறரை இன்ச்சு இடுப்பு. இப்போ ஆக்சுவலாக இந்த ஃபோர்க் வந்து நம்ம அளவு எடுத்திருக்கோம். எட்டரை இன்ச்சு நம்ம வந்து அளவு எடுத்திருக்கிறோம் ஃபோர்க்கு. இப்போ சர்க்கிள் வந்து இருபத்தி மூணு இன்ச்சு. இப்போ இந்த எட்டரைக்கு நேரம் நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு இங்கே இருக்குது. ஸோ இந்த இருபத்தி மூணுக்கு நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு இருக்கும். அந்த ஒன்பது இன்ச்சை தான் நம்ம இங்கே ஃபோர்க்காக இறக்கியிருக்கோம். கால் இன்ச்சு சேர்த்து இறக்கியிருக்கோம். ஸோ இங்கே கீழே இறங்குறதுனால ஓகே. இதான் ஃபோர்க்குக்கும் ஃபோர்க்கும் சர்க்கிளையும் இப்படி கரெக்ட் பண்ணிட்டோம்னா சின்ன சைஸ் பேண்டாக இருந்தாலுமே எல்லாம் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம். இது ரெண்டு பேண்ட் இருக்குது, அதனால் இதில் ஒரு ஸ்டாப்லர் போட்டுக்கிட்டோம்னா கட்டிங் பண்ணும்போது நகராது. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். அப்படியே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு வந்து இந்த மார்க் பண்ணதிலே கட் பண்ணிக்கலாம் அப்படி. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிட்டோம். இதெல்லாம் அக்கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த பாக்கெட் தைக்கிற இடத்துல இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதனுடைய பேக் எப்படின்னு பார்ப்போம். பேக் இந்த துணி போட்டோடனே இந்த சென்டர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இங்கே துணியோட ஓரத்துலேருந்து இங்கே பாருங்கள், பதினோரு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் பதினோரு இன்ச்சு ஒன் பாயிண்ட். துணி கரெக்ட் பண்ணிவிட்டு இந்த மார்க்கெல்லாம் போட்டுக்கலாம். சீட் மார்க்கு, தொடையினுடைய மார்க்கு, இங்கேருந்து இங்கே ஃபோர்க்கில் தையல் பிடிக்கக்கூடிய அளவு கணக்கு பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படி வச்சுக்கணும். இங்கேருந்து அதே மாதிரி இங்கே தையல் தும்பு வச்ச அளவுக்கு இங்கேருந்து கிராஸ் பண்ணிக்கணும். பாட்டத்தில் உள்ள மார்க்கும் அதே மாதிரி கிராஸ் பண்ணிக்கணும். கீழேயும் அதே மாதிரி கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து ஸ்டாண்டர்டு வந்து ஒன்றே கால் இன்ச்சு, அதே மாதிரி கீழேயும் ஒன்றே கால், ஒன்றே காலுக்கு ஒரு பாயிண்ட்டு சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு இங்கே பார்க்கணும். இருபத்தி ரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு வேணும். அப்போது பதினோரு இன்ச்சு இருக்கணும். பதினோரு இன்ச்சு இருக்க வேண்டிய இடத்துல நம்ம ஆல்ரெடி கால் இன்ச்சு கம்மியாக வச்சோம். இப்போ இங்கே பத்தரைக்கு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது, அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஸோ அந்த அரை இன்ச்சு நம்ம இங்கேருந்து எடுத்துக்கணும். இந்த கம்மியாக இருக்கக்கூடிய அரை இன்ச்சை இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சிம்பிளாக யூனிஃபார்ம் பேண்ட்டுகள்லாம் அப்படி ஈஸியாக வெட்டிக்கலாம். இப்போது இந்த அரை இன்ச்சு கரெக்டாக வர்ற மாதிரி இங்கேருந்து பெண்டு கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த ஷேப் இதிலேருந்து வர்ற மாதிரி இங்கேருந்து வரைஞ்சிக்கோங்க. ஸோ இப்போ அப்படியே அந்த ஷேப் இங்கே அதே ஷேப் அப்படியே இங்கே வர்ற மாதிரி இந்த பொசிஷன் இந்த மார்க் வியூ கரெக்டாக வர்ற மாதிரி வச்சிங்கன்னா போதும். யூனிஃபார்ம் பேண்ட்டுகளுக்கு சிம்பிளாக கட் பண்ணிக்கலாம் அப்படி. ஸோ இப்போ இங்கேருந்து இந்த ஹைட், இந்த மார்க் ஸ்டார்ட் பண்ண இடத்துலேருந்து ஃப்ரண்ட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். பதினாறே கால் இருக்குது. அதே மாதிரி அங்கே வச்சுட்டு இங்கேருந்து அந்த மார்க்லேயே அளத்துக்கோங்க, பதினாறே கால். இந்த ஹைட்டை கரெக்டாக வச்சுக்கணும் இங்கே. ஸோ இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கு வந்து அதே மாதிரி இந்த பக்கம் தையல் பிடிக்கக்கூடிய மார்க்கை பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு தையல் பிடிப்போமோ அந்த தையல் பிடிக்கக்கூடிய மார்க் இங்கே பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே நமக்கு தையல் பிடிக்கிற இடம் இடுப்பு இருபத்தி ஆறரை, ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு, ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இதனுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இருபத்தி ஒன்றரைக்கு ஒன் பாயிண்ட் கம்மியாக இருக்குது, இருபத்தி ஒன்றையாக வச்சுக்கலாம். இங்கேருந்து அந்த இருபத்தி ஒன்றரை கரெக்டாக இந்த லைனுக்கு நேராக டேப் அப்படி வச்சுட்டு இருபத்தி ஒன்றரை இந்த பேக் ரேசிங்கு இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ சீட்டு வந்து இங்கே முப்பத்தி ஒன்று, இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். முப்பத்தி ஒன்றுக்கு ஏழே முக்கால், எட்டே முக்காலுக்கு அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ இங்கேருந்து ஏழே முக்கால் ஒன்று, எட்டே முக்கால், இந்த அரை இன்ச்சு கம்மியாக இருக்கிறத இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஸோ இது சீட்டோட இடம். உங்களுக்கு சின்ன பசங்க பேண்ட் வந்து சீட்டு கொஞ்சம் லூஸ் அதிகமாக வேணும்னா அந்த சீட் லூஸு நீங்கள் இங்கே ஒரு கால் இன்ச்சு கூட சேர்த்து வச்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம எக்ஸஸாக பண்ணக்கூடியதெல்லாம் எக்ஸஸ், மற்றபடி அளவுங்கிறது இது. இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு தொடையோட லூஸ். இப்போ இங்கே ஸ்டிச் பண்ணிடுவோம் இவ்வளவு, இங்கே அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிடுவோம். இதை ஸ்டிச் பண்ணக்கூடிய இடத்த பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. ஒன்பதரை இருக்குது. ஸோ ஒன்பதரை இருபத்தி ரெண்டு இங்கே கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு இருபத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்டிச்சிங் போக இருபத்தி ரெண்டு பதினொன்று, ஒன்பதரை இங்கே இருக்குது ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இதை அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இங்கேருந்து தொடையினுடைய மார்க்கு இங்கேருந்து பண்ணிக்கலாம். இப்போ சீட்டுடைய மார்க்கு இங்கேருந்து இந்த மார்க்கில் இங்கே செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே தொடை நம்மளுக்கு என்ன வேணும்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோமோ கொஞ்சம் கூட்டி வேணும்னா அப்படி எக்ஸஸ் பண்ணிவிட்டு ஸ்கூல் பேண்ட்டுகளை கொஞ்சம் லூஸு, சீட் லூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இங்கேருந்து நீங்கள் எல்லாம் ஸ்கேல் வச்சு போட்டிங்கன்னா அந்த ரவுண்டு கரெக்டாக வரும். கைட்டு அப்படியே திருப்புறது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஸ்கேல் வச்சே போட்டுக்கலாம். இப்போ கட் பாக்கெட் மார்க் பண்ணணும். இங்கேருந்து ஸ்டாண்டர்ட் மூணு இன்ச்சு கட் பாக்கெட் மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப் கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஷேப் கரெக்டாக இருக்க மாதிரி பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு இதில் வச்சுட்டு இங்கே டாட்டோட ஒன் இன்ச்சு இங்கேருந்து இந்த டாட் பிடிக்கக்கூடிய ஒன் இன்ச்சு அப்படி தள்ளிட்டு இங்கேருந்து இந்த சைடு மார்க்குக்கு இதுக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. டாட்டு ஒன் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம். இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. இப்போ டாட் மார்க் இங்கே பண்ணிக்கலாம். இங்கேருந்து இதை பண்ணிக்கலாம். கட் பாக்கெட் ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கோங்க. நாலு இன்ச்சு பாக்கெட்டு, மூணே முக்கால். எவ்வளோ பாக்கெட் வைக்கணுமோ நான் மூணே முக்கால் வைக்கிறேன். ஒன்றே முக்கால் ஒன் பாயிண்ட் இந்த பக்கம், மூணே முக்கால் இந்த பக்கம். கட் பாக்கெட்டோட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். இந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். இதுக்கு யூனிஃபார்ம் பேண்ட்டுக்கெலாம் இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையல் மூடி வச்சுக்கோங்க. அது மாதிரி இந்த இடத்துல ஒரு முக்கால் இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அப்படியே டைரெக்டாக கட் பண்ணுறது வராது. இப்படி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த பேண்ட்டு ஷேப் பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டாக இருந்தாலும் ஒரு பேண்ட்டினுடைய உடல் வாகு எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த பேண்ட் இருக்கும். இந்த ஷேப் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ பேக் பொசிஷன் பார்த்திங்கன்னா பாடியினுடைய அமைப்பு என்ன இருக்கோ அது அப்படியே நீட்டாக இருக்கும். சின்ன பேண்ட்டாக இருந்தாலும் அதனுடைய கட்டிங் வந்து இந்த மாதிரி நேர்த்தியாக பண்ணணும். ஒரு பேண்ட்டினுடைய ப்ரொசீஜர் என்னவோ அதுபடி பண்ணோம் அப்படின்னா பேண்ட்டோட கட்டிங்கும் சரி, இதை நீட்டாக போடும்போது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.